Akilam News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கொழும்பு மக்களுக்கு முக்கிய அறிவிப்பு. வெள்ளத்தில் மூழ்கிய கொழும்பு மாவட்டம் நீர் விநியோகம் முற்றிலும் தடைப்படலாம், விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. கொத்மலையில் மீட்கப்பட்டு வரும் சடலங்கள், 25 பேர் மாயம், தீவிர தேடலில் போலீசார். சிலாபத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள 35 சிறுவர்கள் உலங்கு வானூர்தி மூலம் மீட்பு. வடக்கே தாக்கிய டித்வா புயலால் தொடரும் பாதிப்பு. டித்வா சூறாவளியால் நாட்டில் 123 பேர் பலி, 130 பேர் மாயம். புரட்டி போடும் புயல், நாடு முழுவதும் பல பகுதிகளில் மின்தடை. தடைப்பட்டுள்ள தொலைத்தொடர்பு சேவைகளை விரைவாக வழங்க நடவடிக்கை. நாட்டை உலுக்கும் சீரற்ற காலநிலை, அமைச்சரின் முக்கிய அறிவிப்பு. பெருக்கெடுத்த களனி கங்கை ஹங்வெல்ல முற்றுமுழுதாக வெள்ளத்தில். வெள்ளத்தில் மூழ்கும் இலங்கை நாடாளுமன்றம். இயற்கை பேரழிவு, இலங்கை மக்களுக்கு உதவ அமெரிக்கா, ஜப்பான் தயார். வெள்ளத்தில் சிக்கிய யாழில் இருந்து சென்ற பேருந்து மீட்கப்பட்ட ஒருவர் உயிரிழப்பு. டித்வா புயல் எச்சரிக்கை, 54 விமானங்கள் அதிரடியாக ரத்து. அனுராதபுர வெள்ளப்பெருக்கில் சிக்கிய 40 பேர் மீட்பு, ஜனாதிபதி விடுத்த உத்தரவு. களனி ஆற்றின் நீர்மட்டம் அதிகரித்து வருவதால் அம்பத்தலே நீர் சுத்திகரிப்பு நிலையத்தின் செயல்பாடுகள் பாதிக்கப்படக்கூடும் என்று தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை தெரிவித்துள்ளது. அம்பத்தலே நீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் பிரச்சினைகள் ஏற்பட்டால் கொழும்பு நகருக்கான நீர் விநியோகம் தடைப்படலாம் என வடிகாலமைப்பு சபை தலைவர் சந்தன பண்டார தெரிவித்துள்ளார். மேற்கு மாகாணத்தில் எந்த பிரச்சினையும் இல்லாமல் நீர் விநியோகம் வழங்கப்படுகிறது. இருப்பினும் களனி ஆற்றின் நீர்மட்டம் உயர்ந்து வருவதாக நீர்ப்பாசனத்துறை மற்றும் பேரிடர் மேலாண்மை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. நீர்மட்டம் மேலும் 7 முதல் 8 அடி வரை உயர்ந்தால் அம்பத்தலே நீர் சுத்திகரிப்பு நிலையத்தை இயக்குவதில் எங்களுக்கு சிக்கல்கள் ஏற்படலாம். அப்படி நடந்தால் கொழும்பு நகரத்திற்கு நீர் விநியோகம் மேற்கொள்ள முடியாமல் இருக்கும். நிலைமையை கட்டுப்படுத்த நாங்கள் எங்களால் முடிந்த அனைத்தையும் செய்கின்றோம் என குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இதுவரை பெய்த கனமழையினால் கொழும்பு பகுதி முழுவதும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாகவும் இதனால் முற்றாக போக்குவரத்து முடங்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொத்மலை ராம்புடவில் ஏற்பட்ட கடுமையான நிலச்சரிவில் சிக்கிய 7 பேரின் சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதுடன் 25 பேரை காணவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். முன்னதாக 50 பேர் குறித்த பகுதியில் சிக்கியிருப்பதாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் 25 பேர் இன்னமும் காணவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சிலாபம் பகுதியில் உள்ள சிறுவர் வைத்தியசாலையில் வெள்ள நீரால் பாதிக்கப்பட்டுள்ள 35 சிறுவர்களை உலங்கு வானூர்தி மூலம் மீட்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. சிலாபம் பகுதியில் உள்ள சிறுவர் வைத்தியசாலையில் 35 சிறுவர்கள் வெள்ள நீரினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் கிடைக்கப்பெற்ற நிலையில் உலங்கு வானூர்தி மூலம் அவர்களை மீட்கும் பணி நடைபெற்று வருகின்றது. வடக்கின் தற்போதைய நிலவரப்படி இரணைமடு நீர்த்தேக்கத்தின் நீரேந்து பகுதிகளில் பெய்து வரும் கனமழையை தொடர்ந்து அதன் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. இருப்பினும் பெருக்கெடுத்து ஓடும் கால்வாயின் வெள்ளத்தடுப்பினை உடைந்ததால் அந்த பகுதியில் அதிக ஆபத்து இருப்பதாக அனர்த்த முகாமைத்துவ மையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் முல்லைத்தீவு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் முல்லைத்தீவு பரந்தன் வீதியூடாக பயணம் கண்டாவளை பகுதி வரை மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் 2 பாலங்கள் முழுமையாக பாதிக்கப்பட்டு நீர்வரத்து அதிகமாக இருப்பதால் முல்லைத்தீவு நோக்கி பயணிக்க முடியாது எனவும் கடமையிலிருந்து காவல்துறை அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். அத்துடன் ஆனையிறவை எடுத்துக்கொண்டால் ஏனையின் ஆனையிறவு உப்பளத்தை அண்டிய பகுதிகள் நீரில் முழுமையாக மூழ்கியுள்ளன. காலை 9:30 நிலவரப்படி இரணைமடு உபரி நீர் வரத்து அதிகரித்ததால் நீர்மட்டம் அதிகரிக்கலாம் என கூறப்படுகின்றது. மேலும் சிறிய வாகனங்கள் உந்துருளிகளை தவிர்த்து கொள்ளுமாறும் கோரப்பட்டுள்ளது. நேற்று நள்ளிரவு முதல் முல்லைத்தீவு மாவட்டத்தின் அனைத்து பகுதிகளிலும் மின்சாரம் முழுமையாக தடைப்பட்டுள்ளதுடன் தொலைத்தொடர்பு கோபுரங்களும் செயலற்று போயுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வட்டுவாகல் பாலம் முழுமையாக நீரில் மூழ்கியுள்ளது. இதனால் A35 வீதி வட்டுவாகல் பாலத்துடன் போக்குவரத்தும் தடைப்பட்டுள்ளது. அத்துடன் புதுக்குடியிருப்பிலிருந்து கேப்பப்புலவு ஊடாக முல்லைத்தீவு செல்லும் பாதையும் முற்றாக தடைப்பட்டுள்ளது. அத்தியாவசிய தேவைகள் மற்றும் அவசர உதவிகளை பெற முடியாத முல்லைத்தீவு மக்கள் இடர்களை எதிர்கொண்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. மன்னார் யாழ்ப்பாணம் வரை செல்லும் வீதி முற்றாக வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. பயணங்களை தவிர்க்குமாறு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் கோரிக்கை விடுத்துள்ளது. அத்துடன் நாட்டில் ஏற்பட்டுள்ள அசாதாரண சூழ்நிலை காரணமாக மல்வத்து ஓயாவின் ஆற்று வெள்ளம் மன்னார் மாவட்டத்தின் அநேக இடங்களில் பாதிப்பினை ஏற்படுத்தியுள்ளதாக மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் மாவட்ட உதவி பணிப்பாளர் கே. திலீபன் தெரிவித்துள்ளார். அதற்கமைவாக A32 வீதி மன்னார் தொடக்கம் யாழ்ப்பாணம் வரை செல்லும் வீதி முற்றாக வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. அகத்திமுறிப்பு முருங்கன் பிரதான வீதி பொற்கேணி வேப்பங்குளம் வீதியும் முற்றாக நீரில் மூழ்கியுள்ளது. இரணைமடு குளத்தின் 14 வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளன.
நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலையால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 123ஆக அதிகரித்துள்ளது. அத்துடன் 130 பேர் காணாமல் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. காணாமல் போனோரை மீட்கும் பணிகள் தீவிரமாக மேற்கொண்டு வருவதாகவும் கூறப்படுகின்றது. டித்வா சூறாவளியால் ஏற்பட்ட மோசமான வானிலையை தொடர்ந்து உயிரிழப்புகளின் எண்ணிக்கை இவ்வாறு அதிகரித்து காணப்படுகின்றது. நாட்டை புரட்டி போடும் சீரற்ற காலநிலை காரணமாக சுமார் 25% பகுதிகளுக்கான மின்சார விநியோகம் தடைப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. குறித்த விடயத்தை இலங்கை மின்சார சபையின் பொது முகாமையாளர் ஜர்லிகுமார தெரிவித்துள்ளார். தற்போதுள்ள நிலைமையில் மின்சார விநியோகத்தை மீண்டும் சீரமைப்பது மிகவும் கடினமான பணியாக உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சீரற்ற காலநிலை காரணமாக தடைப்பட்டுள்ள தொலைத்தொடர்பு சேவைகளை மீள வழங்கும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக டிஜிட்டல் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கடுகண்ணாவு மற்றும் வத்தலை உள்ளிட்ட பகுதிகளில் முக்கிய ஃபைபர் கட்டமைப்பு சேதமடைந்துள்ளமையால் நாட்டின் பல பகுதிகளில் தொலைத்தொடர்பு சேவைகள் கடுமையாக பாதிப்படைந்துள்ளதாக அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. தொடரும் அடைமழை மற்றும் மின்சார தடை காரணமாக கட்டமைப்பில் ஏற்பட்ட சேதங்களை சீர் செய்ய முடியவில்லை. இதன் காரணமாக பல தொலைபேசி மற்றும் இணையத்தை பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ளதாக அமைச்சின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எனினும் நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் அதனை சீர் செய்யும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அமைச்சு தெரிவித்துள்ளது. கடுவெல, கொழும்பு, கொலன்னாவை மற்றும் களனி ஆற்றங்கரையோர பகுதிகளில் உள்ள மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல தயக்கம் காட்டுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை துணை அமைச்சர் சதுரங்க அபேசிங்க தெரிவித்துள்ளார். குறித்த விடயமானது ஒரு தீவிர கவலையாக மாறி வருவதாகவும் தெரிவித்துள்ளார். நீர்மட்டம் உயர்ந்தவுடன் படகு மூலம் மக்களை வெளியேற்றுவது மிகவும் கடினமானதும் ஆபத்தான விடயமாகும். இந்த நடவடிக்கைக்கு பொதுமக்களின் ஒத்துழைப்பு அவசியம் என்றும் கணிப்புகளின்படி இன்றிரவு மிக குறுகிய கால பகுதிக்குள் நீர்மட்டம் அசாதாரணமாக உயரக்கூடும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் பொதுமக்களிடமிருந்து உடனடி நடவடிக்கை மற்றும் ஒத்துழைப்பு அவசியம் என்றும் அமைச்சர் வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. களனி கங்கையை அண்டியிருக்கும் கங்வில பகுதி முற்றுமுழுதாக நீரில் மூழ்கியுள்ளது. அதே சமயம் இன்னும் சில மணித்தியாலங்களில் நாகலக வீதியும் முற்றுமுழுதாக வெள்ளத்தில் மூழ்கும் அபாயத்தை எதிர்நோக்கியிருக்கின்றது. எனவே களனி கங்கையின் இரு கரைகளிலும் இருக்கும் மக்கள் உடனடியாக பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அத்துடன் நாளகம் வீதி வெள்ளத்தில் மூழ்கினால் கொழும்பில் உள்ள பல இடங்களில் வெள்ள அபாயம் எதிர்நோக்க வேண்டியிருக்கும் என்ற எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது.
அத்துடன் நிலவும் மோசமான வானிலை காரணமாக அலவத்துகொட போலீஸ் பிரிவின் அங்கும்புர பகுதியில் மற்றுமொரு மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. அங்கும்புர அலவத்துகொட வீதியிலுள்ள ரம்புக்கெல பகுதியில் குறித்த மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. மண் சரிவு காரணமாக மக்கள் இடம்பெயர்வு மற்றும் உயிரிழப்பும் ஏற்பட்டுள்ளது. கிராமத்தில் சுமார் 800 குடும்பங்கள் வசித்து வந்ததாகவும் அதில் 120 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் அதில் 20 குழந்தைகள் அடங்குவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மண் சரிவு காரணமாக சிக்கியுள்ளவர்களை மீட்பதில் சிரமம் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தியவண்ணா ஓயாவின் நீர்மட்டம் மிகவும் வேகமாக உயர்வடைந்து வருவதால் இலங்கை நாடாளுமன்ற வளாகமும் நீரில் மூழ்கும் அபாயத்தில் உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு நாடாளுமன்றத்துக்கு கீழ்த்தளத்தில் உள்ள பொருட்களை அறிவுறுத்தலின் பேரில் ஊழியர்கள் மேல்தளத்திற்கு கொண்டு சென்றுள்ளனர். நாடாளுமன்ற வளாகத்துக்குள் வெள்ள நீர் நுழைவதை தடுக்க மணல் மூட்டைகளை இடவும் ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்ட இலங்கை மக்களை மீட்கும் பணிகளுக்கு தேவையான உதவிகளை வழங்க அமெரிக்க அரசாங்கம் தயாராக உள்ளது என அமெரிக்க ராஜாங்க திணைக்கள பிரதி பேச்சாளர் டாமி பிகாட் தெரிவித்துள்ளார். டித்வா புயலின் விளைவாக தொடர்ந்த மோசமான காலநிலை, வெள்ளம், மண் சரிவு என்பன பதிவாக வரும் நிலையில் இலங்கையர்களுக்கு எமது ஆழ்ந்த அனுதாபங்கள். உயிரிழந்தோருக்கு பிரார்த்திப்பதுடன் தொடர் மீட்பு உதவிகளை வழங்கி வருவோருக்கு நன்றி எனவும் அமெரிக்க ராஜாங்க திணைக்கள பிரதி பேச்சாளர் டாமி பிகாட் தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் புத்தளம் வீதியிலுள்ள கலாஓயா பகுதியில் நீரில் மூழ்கிய பேருந்தில் இருந்து மீட்கப்பட்டவர்களில் ஒருவர் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டதன் பின் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கலாஓயா பாலத்தில் சிக்கிய குறித்த பேருந்தில் இருந்து 68 பேர் மீட்கப்பட்டு சிகிச்சைகளுக்காக வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். அதிலிருந்த ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. டித்வா புயல் எச்சரிக்கை காரணமாக சென்னை, தூத்துக்குடி, மதுரை, திருச்சி, புதுச்சேரி ஆகிய நகரங்களில் இன்று மொத்தம் 54 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக சென்னை விமான நிலையம் அறிவித்துள்ளது. விமானங்கள் ரத்து எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. அனுராதபுரம் புத்தளம் வீதியிலுள்ள கலாஓயா பாலத்தின் அருகில் வெள்ளப்பெருக்கில் சிக்கிய பேருந்தில் இருந்தவர்களை மீட்கும் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அவர்களில் 67 பேர் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்குள் ஜேர்மன் பிரஜையும் மேல் நீதிமன்ற நீதிபதி ஒருவரும் அதில் அடங்குவதாகவும் மீட்கப்பட்டவர்கள் நொச்சியாகம வைத்தியசாலைக்கு சிகிச்சைகளுக்காக சேர்ப்பிக்கப்பட்டுள்ளனர். இந்த மீட்பு நடவடிக்கையின் நேரடி காட்சிகளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று அதிகாலை கண்காணித்திருந்தார். இந்நிலையில் கடற்படை தலைமையகத்தில் அமைக்கப்பட்டுள்ள விசேட அரங்கில் ஜனாதிபதி நேரடியாக சென்று பார்வையிட்டுள்ளார். அதேவேளை நேரடியாக சென்று காப்பாற்ற முடியாத சூழ்நிலையில் ஹெலிகாப்டர்களை பயன்படுத்துமாறும் ஜனாதிபதி அனுர உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முல்லைத்தீவு மாவட்டம் முழுவதும் பரவலாக ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கு காரணமாக மாவட்டத்துக்குள் செல்லும் அனைத்து நிலப்பாதைகளும் 3 அடி உயரத்திற்கு மேல் நீர் பாய்வதால் முற்றிலுமாக மூடப்பட்டுள்ளது என்று சமீபத்தில் கிடைத்த உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. பகுதியில் மின்சாரம் முழுமையாக துண்டிக்கப்பட்டுள்ளதால் அதை சரி செய்ய வெளி மாவட்டங்களில் இருந்து வரவேண்டிய தொழில்நுட்ப ஊழியர்கள் உள்ளே நுழைய முடியாத நிலையும் ஏற்பட்டுள்ளது. விஸ்வமடு சாலையில் 4 முதல் 5 அடி உயரத்தில் நீர் பாய்கின்றது. ஒட்டி சுட்டான் பாதையிலும் அதே அளவு வெள்ளம் காணப்படுகின்றது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் தற்போதுள்ள பாதுகாப்பு படையினரின் எண்ணிக்கையும் குறைவாக இருப்பதால் அங்கு உடனடியாக உதவி வழங்காத முடியாத நிலையும் உருவாகியுள்ளது. இதனால் முல்லைத்தீவு மாவட்டம் பெரும் அசௌகரியத்துக்கு உள்ளாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam news ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.